Welcome to Aakash channel. நம்ம Pallikaranai இருக்க Jayachandran Textile தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே shopping வீடியோ பார்க்க போகிறோம். ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஃபேன்சி ஐட்டம் மட்டும் தான் நான் காட்ட போகிறேன். ஆரம், டாலர் வச்ச செயின்ஸு, பிளெயின் செயின்ஸு, அதை தவிர உங்களுக்கு கம்பல், antique bangles, plain bangle, stone வச்ச பேங்கிள், எல்லா விதமான ஃபேன்சி ஐட்டமும் தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.
ஓகே, சொல்லிட்டு ஸ்பீடாக எங்கே போகிற, என்ன பண்ண போகிற இப்போ?
ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க ஃபேன்சி ஐட்டம், நேராக ஃபேன்சி ஐட்டம்க்கு தான், வேறு எங்கேயுமே கிடையாது.
ஃபேன்சி ஐட்டம் போகிற. ஓகே, பார்க்கலாம்.
நான் ஸ்டாப்பாக ஃபேன்சி ஐட்டம் போயாச்சு. ஃபர்ஸ்ட் எத்தனை பேங்கிள் தான் நான் பார்க்க போகிறேன். இது எல்லாமே டூ ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் எல்லா சைஸஸுமே தனித்தனி பாக்ஸில் வச்சுருக்காங்க. இங்கே rack two point two, two point four, two point six எல்லா விதமான ரேங்க்ஸுமே இருக்குது. இப்போ நான் எடுத்து போட்டு பார்க்குறது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்டோன் வச்சது, லைட்டாக ஸ்டோன் வச்சுருக்கு. இந்த பேங்கிள் நல்லாயிருக்கு. ஆனால் இங்கே ஸ்டார்டிங் ஒன் ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது எவ்வளோ இது?
ஆமாம், அது நம்ம எப்போவுமே காஸ்ட்லியாக இருக்கிறதா நமக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கும், புரிஞ்சுதா?
ஓஹோ,
ஸோ அதனால் வந்து இதுதான் பார்த்துட்டு இருக்கேன். இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சில்லறை இது, ஓகேவா?
ம் ம்
அதனால் வந்து இந்த ரெண்டு பேங்கிளும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் வந்து ஸ்டோன் வச்ச பேங்கிள்ஸ் எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அங்கே ட்ரேயில் போட்டிருக்காங்க. இது வந்து ஆன்டிக்கில் ஸ்டோன் வச்சது. இந்த ட்ரேயில் இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப பட்ஜெட் வைஸாக இருக்குது. One thirty, one fifty, one சிக்ஸ்டிலலாம் இருக்குது. நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் இருக்குது இதில்.
போதும். அப்போ அந்த மாதிரி எடுத்துக்கோ.
அந்த மாதிரி எடுத்துக்கவா?
இது என்னது?
இதெல்லாம் வந்து ஸ்டோன் வச்சதில் வந்து காஸ்ட்லி கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே வந்து. அப்போது இது வாங்கி தந்துறியா காஸ்ட்லினா?
இல்லை, அந்த எடுத்துக்கோ. முதல்ல பார்த்தியா, அதை எடுத்துக்கோ.
இது ஒன் தேர்ட்டி, ஒன் ஃபிஃப்டி இதெல்லாம் சூப்பராக இருக்கு பாரு.
ஆமாம், நீ
Seven hundred forty rupees, nine hundred அந்த மாதிரி பேங்கிள்ஸ் இது எல்லாமே வந்து. இது ரெண்டு பேங்கிள்ஸ் போட்டாலே போதும், செம்ம கிராண்டாக இருக்குது பாரு. செவன் ஃபார்ட்டி ருபீஸ் இந்த பேங்கிள்.
Seven forty. Okay, என்ன இது?
ம் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸு.
இது White stone.
ஆம், இதெல்லாம் வந்து பிளெயின் கோல்டு மாதிரியே இருக்கிற ஃபினிஷிங் இருக்க பேங்கிள்ஸ் இது எல்லாமே.
ஓகே,
இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒரு ஒரு டிசைனும் ஒரு ஒரு சைஸஸ் இது எல்லாமே மாடல்.
ஏதாவது ஆஃபர் இருக்கா? இதுதான் ரேட்டா? இதில் போட்டிருக்க ரேட்டு.
இதில் இருக்கதா ரேட்டு. இது என்ன ஆஃபர் ப்ரைஸ் கடை கிடையாது. இது ஜெயச்சந்திரா வந்து உனக்கு பிராண்டட் கடை, அதனால உனக்கு ஆஃபர் கிடையாது.
இது வந்து Pallikaranai Jayachandran டெக்ஸ்டைல்ஸ், அந்த கடையில் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமாம், அதை தவிர இங்கே கொலுசஸ் இருக்குது, ஆன்டிக் ஜுவல்லரிஸ், நெக்லஸ், எல்லா விதமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீ எனக்கு என்ன வாங்கி தர போகிற மட்டும் எனக்கு சொல்லு.
அப்படியா? நான் அதான் அந்த ஒரு பேங்கிள் பார்த்தேன்ல, அதை இப்போ ஒன்று பேங்கிள் ஒன்று பார்த்தியே, அது இல்லை, ஃபஸ்ட்டு எடுத்ததும் பார்த்தல, அதை வாங்கிட்டு வா.
என்ன பேங்கிள்? ஸ்டோன் வச்ச பேங்கிளா? ம், அதெல்லாம் இது எல்லாமே டாலர் வச்ச செயின் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே.
இது என்ன டாலர் வச்சு? ம்
இது வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இவ்வளோ கலெக்ஷன்ஸ் தான் இங்கே வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. Four hundred, five hundred, six hundred அந்த ரேஞ்சில் இருக்க டாலர் கலெக்ஷன்ஸ். டாலர் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆகும். ஸ்டோன் வச்சதெல்லாம் மட்டுமே வந்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வருது. மீதி எல்லாமே வந்து கம்மி ரேஞ்சு தான்.
இப்போ நீ ஆல்ரெடி ஐம்பொன் வச்ச ஒரு டாலர் வச்ச செயின் ஒன்று வாங்கினல்ல, அது அதை வச்சுட்டு இன்னொன்று இது வாங்க போறியா?
ஆமாம்
இப்போ
ஆமாம், இல்லை டிசைன்ஸ் அவ்வளோவா இல்லையா, ஐம்பொன் கம்மியாக தான் இருக்குது. அதனால் நான் வேறு எடுத்துக்கிறேன் நான்.
கம்மியாக தான் இருக்குது. வேறு மாதிரி எடுக்க போறியா?
ம் Six hundred and ten அந்த ரேஞ்சு தான்.
Five eighty. ஆ
ஆனால் ஸ்டோன் வச்ச ஒரே ஒரு நெக்லஸ் மட்டும் தௌசண்ட் த்ரீ எயிட்டி ருபீஸ். இது மட்டும் காஸ்ட்லி.
ஆ ஓ, இந்த டாலர்னால
மற்றதெல்லாம் அது ஐம்பொன் டாலர். இதெல்லாமே வந்து நெக்லஸ் கலெக்ஷன் தாங்க. ஃபுல்லாகவே necklace, short necklace, long necklace இஷ்டத்துக்கு கிடக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் அங்கே.
இதெல்லாம் செயின் உங்களுக்கு வந்து நார்மலாக வந்து செயினாக போட்டுருக்குறது. நம்ம இன்னொரு செயின் சரடு கூட இன்னொரு செயின் போட்டு போல் அந்த மாதிரி செயின் கலெக்ஷன்ஸ் this சரடு கூட போட்டுக்கலாம்.
ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்குது. சரடு. ம்
சரடு டிசைன்ஸுமே இருக்குது. எல்லாமே வந்து three fifty, four fifty, five fifty அந்த ரேஞ்சில் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இருக்குது, தேர்ட்டி, தேர்ட்டி சிக்ஸ் எல்லா இன்ச்சஸுமே இருக்குது.
லென்த்து.
ஆமாம்,
ம்
செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. டாலர் கலெக்ஷன்ஸ் தான் கொஞ்சம் கம்மியாக இருந்தது இப்போது நான் போனப்போ.
இது எங்கே? ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது இல்லையா?
ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ளே இருக்குது.
ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ளே இருக்குது.
ஆமாம், இதெல்லாம் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். கோல்டில் வந்து உங்களுக்கு பவளம், ஒயிட்டு, பிளாக்கு அந்த மாதிரி டிசைனில் வருது.
கோல்டு கிடையாது இது ஆக்சுவலாக.
கோல்டு கிடையாது, கோல்டு மாதிரி கலரில் இதை கொடுத்துருக்காங்க.
ஆ Gold covering.
ம் த்ரீ எயிட்டி ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் ஃபுல்லாகவே collections. Three fifty, three eighty அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே செயின் கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குமே. இந்த பாக்ஸ் டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது. வரேன், இது எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால தான் நான் கையில் எடுத்து பார்க்குறேன் இந்த டிசைன்.
ஓகே, இது எடுத்துக்கோ.
Five hundred ten rupees.
ஆ இது போட்டிருக்கே, இது நல்லா தானே இருக்கு?
ஆமாம், ஒன்று வந்து லாங் செயின், இது தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ்ஸு, ஒன்று டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து சொன்னாங்க அவங்க சைஸஸ்ஸு.
ம் ம்
ஸோ நான் போட்டு பார்த்துருக்கேன். Five forty five rupees. இது ஒரு ஆன்டிக் நெக்லஸ்.
ம் இது
இது வந்து ஆரம், உங்களுக்கு ஆன்டிக் ஆரம் இது.
ஆ
இது வந்து வெறும் five hundred rupees. Five forty, five fifty, five sixty தான் இது.
ஓகே, இதுதான் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்கியா இப்போ?
ஆமாம், ஆன்டிக் கலரில் இருக்குது. நீங்கள் பட்ஜெட் வைஸாக வேணும் ஆரம்னா நீங்கள் வந்து ஜெயச்சந்திராவில் வந்து பார்க்கலாம்.
ம்
ஃபைவ் ஃபிஃப்டிக்கெலாம் இருக்குது.
ம் இது நான் இயரிங் கலெக்ஷன்ஸ்.
இயரிங்ஸ் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் இயரிங்ஸு பாக்ஸில் வச்சுருக்காங்க. எல்லாமே costly eight hundred, nine hundred, thousand rupees ரேஞ்சில் இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ். யாரும் வந்து ஃபஸ்ட் ஃபங்க்ஷனுக்கு, ரிசப்ஷனுக்கு அது மாதிரிலாம் நீங்கள் போகணும், உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியணும்னா இந்த மாதிரி ஒரே ஒரு இயரிங் போட்டுன்னு போயிடலாம். என்ன சொல்கிறேன்?
ம் இந்த மாதிரி வாங்க போறியா இப்போ?
ஆமாம், எனக்கு வேணாம், பசங்களுக்கு வாங்குவேன். இதெல்லாம் கோல்டன் கலரில் வருது, அதெல்லாம் வந்து ஒயிட் கலரில் வருது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்னதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சு, பெருசெல்லாம் eight hundred, thousand, thousand three hundred வரைக்கும் போய்கிட்டே இருக்குது.
ஆனால் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இயரிங்கும் நிறைய வச்சுருக்காங்க, செயின் நிறைய இருக்குது, பேங்கிள்ஸ் நிறைய இருக்குது.
இயரிங்ஸ்
இந்த டாலர் வச்ச செயின் மட்டும் தான் கலெக்ஷன்ஸ் கம்மியாக இருந்தது. அப்போ அதை நிறைய பேர் வாங்குறாங்க போல இருக்குது.
இது டாலர் வச்ச செயின்.
ஆ, அதனால தானே கலெக்ஷன்ஸ் கம்மியாக இருக்குது, தெரியல.
ம்
இது ஃபுல்லாக வந்து இயரிங் கலெக்ஷன்ஸ் தான் அந்த பாக்ஸ்குள்ளே இருக்கிறது.
உனக்கு கம்மியாக வச்சுருக்காங்கன்னா டிஸ்பிளேல தான் அவ்வளோ இருக்குமே தவிர கீழே பாக்ஸஸில் ஸ்டாக்கில் அதெல்லாம் வச்சுருப்பாங்க.
ஆ கேட்டேனே நான், எனக்கு வாங்குறதுக்கு காட்டுங்க டிசைன்னா அவ்வளோதாங்க, நாளைக்கு வரும் உங்கள் ஸ்டாக்குன்னு சொன்னாங்க.
ஆ உனக்கு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. நான் போய் கேட்டேன்னா கொடுப்பாங்க.
சொப்பா, நான் தான் வாங்குற ஆளு, எனக்கே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்துட்டு சரி ஸ்டாக் வந்துடும் ரெண்டு நாளில், திரும்பி வாங்கன்னாங்க. சரி திரும்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஆமாம், நிறைய பேர் கேட்குறாங்க, நீ இந்த மாதிரி கடையில் போயிட்டு வீடியோ போடும்போது உனக்கு பணம் கொடுத்து இந்த மாதிரி போட சொல்கிறாங்களான்னு கேட்குறாங்க.
ம் ஆமாம் ஆமாம், பணம் கொடுத்து போட சொல்கிறாங்க. அந்த பணம் எங்கே எடுத்து வைக்கிறதுன்னு எனக்கு இடமே தான் இல்லாமல் இருக்கேன்.
ஓ, பீரோவில் பணம் வைக்கிறதுக்கு இடம் இல்லையா?
இடம் இல்லை எனக்கு, நான் என்ன செய்யறது?
சரி, வேறு பீரோ ரெடி பண்ணி கொடுக்கட்டுமா நான்? அதில் அடுக்கி வைக்கிறது.
கொடு.
அதோட ஆன்லைனில் அனுப்ப சொல்லு அமௌண்ட்டு அவங்கள. நீ ஏன் பணமாக வாங்குற?
ம் ம்
ஏன்னா நிறைய பேர் அப்படி நினச்சி கேட்குறாங்க, அந்த கடையில் வந்து அமௌண்ட் கொடுக்குறாங்களான்னு.
ம் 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 வாங்கிறதுக்கு போகும்போது அந்த வீடியோ எடுத்து போடுறோம், அவ்வளோதான்.
ஸோ இது நம்ம போய் வாங்குறதுக்கு போகிறோம், அதில் வீடியோ எடுக்கிறோம். ம்
இங்கெல்லாம் ஜெயச்சந்திரால இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, சரவணால இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஆ இதுக்கு நான் மக்கள் வந்து இந்த மாதிரி பார்த்து, ஓ இந்த கடையிலையும் இருக்கா, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்குதா அப்படின்னு தெரிஞ்சுட்டு போகிறதுக்காக தான் இது இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம காட்டுறோம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக தான்.
பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரியும்ல எங்கெங்க, எனக்கே தெரியாது சில விஷயம், இது கிடைக்குமா இங்கே கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
இப்போ ஐம்பொன்னே வந்து சில கடையில் தான் கிடைக்கும்னு நினச்சேன். ஆனால் இப்போ வந்து ஜெயச்சந்திரா, சரவணா எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. ஐம்பொன் செயின், டாலரு ஜெயச்சந்திரலையும் ஐம்பொன் டாலர் இருக்கான்.
இங்கே இருக்கா ஜெயச்சந்திரனில் செயின் மட்டும்? ம் ஓ, ஸ்டாக் இல்லை இப்போ.
இப்போ கலெக்ஷன் இல்லைன்றாங்க. டூ டேஸில் வந்துடும் நாங்கள், அதனால தான் திரும்பி டூ டேஸ் கழிச்சு வரேங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஓ, டூ டேஸில் திருப்பி வர போக போகிறேன்.
ம் ஆமாம்
ஏற்கனவே இப்போ செயின் ஒன்று எடுத்து வச்சிட்டேன், பேங்கிள் ஒன்று எடுத்து வச்சுருக்க செலக்ட் பண்ணி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த இயரிங் இயரிங் என்ன பண்ண போகிற?
ஆனால் ஆ ஏன் பசங்களுக்கு பார்க்குறேன் ஆன்டிக்கில் வந்து பெரிய ஜிம்மிக்கு.
பசங்கன்னா உனக்கு பையனாக இருக்கிறான், பையனுக்கு போடுறதுக்கா?
ஆமாம், பையன் இருக்கான்.
பையனுக்கு போடுறதுக்கா?
இல்லை, என் பொண்ணுங்களுக்காக பார்த்துட்டு இருக்கேன்.
அப்போ என்ன சொல்லணும், நீ என் பொண்ணுங்களுக்காக பார்க்குறேன்னு சொல்லணும்.
ஆமாம், நான் பர்ச்சேஸ் போகிறது, வாங்குறது, வீடியோவில் உங்களுக்கு காட்டுறது எல்லாமே வந்து என் பொண்ணுங்களுக்கு வாங்குறதுக்கு போகிறனால அப்படியே நான் வீடியோ எடுக்கிறேன்.
பையன் பசங்களுக்கு. ஓ, இதெல்லாம் எவ்வளோ இது?
ட்ரெஸ்ஸும் சரி, மெயினாக இதெல்லாம் ரொம்ப ஆன்டிக் வந்து ரொம்ப லோ பட்ஜெட்டில் இருக்குது.
ம்
ட்ரேயில் ஃபுல்லாக போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது.
ஓகே, இதெல்லாம் நல்லா இருக்குது இந்த மாடலு.
ஆ நல்லாயிருக்கு. இது ஃபுல்லாகவே ஆன்டிக் ஜுவல்லரிஸ்.
இது ஸ்டோன் வச்சுருக்குது.
ஆமாம், ஃபுல்லாகவே க்ரீன் ஸ்டோனில் நாலு வளையல் சேர்த்து இருக்குது. இது ரெண்டு வளையல், இது ரெண்டு வளையல் வந்துட்டு ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் அந்த ரேஞ்சு தான் இது எல்லாமே.
ம்
ஆனால் இது ரொம்ப பட்ஜெட் வைஸாகவே இருக்குது. ஒன் செவன்ட்டி ருபீஸ் இது. அந்த ட்ரேயில் இருக்கிறது எல்லாமே பட்ஜெட் தான். க்ரீன் கலரில் இருக்குது. இந்த மாதிரி ட்ரேயில் இருக்கிற ஆன்டிக் வளையல்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இதே கவுண்டருக்குள்ளே இருக்க ஆன்டிக் வளையல்ஸ் வந்து எனக்கு ஸ்டார்டிங்கே எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் தான் சொல்லிட்டாங்க. இது வந்து ட்ரேயில் இருக்கனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
என்ன டிஃப்ரென்ஸுன்னு தெரியல. மெட்டீரியல்
குவாலிட்டி, மெட்டீரியல் குவாலிட்டி என்ன வேணாலும் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ம் டிசைனு.
ஆமாம், எல்லாமே இருக்கும்.
ஸோ இது கூட நல்லாயிருக்கு, போல்டாக இருக்குது.
ஆமாம், இது கூட நல்லாயிருக்கு. ம்
எவ்வளோ இது?
ஒன் தேர்ட்டி ருபீஸ் இது வேறு.
பரவாயில்ல, அது கம்மியாகவே இருக்குது, ஒன் தேர்ட்டி எயிட்டு.
ம் நீங்கள் இதை வாங்கி one month two month use பண்ணால் கூட போதும். சூப்பராக மல்டி கலரில் இருக்குது.
ம்
இந்த வளையல் மட்டும் எங்கேருந்து மிஸ் ஆகி வந்துடுச்சு. ஏன் தெரியுமா?
ம்
காஸ்ட்லியாக இருக்குது. Nine hundred ninety eight rupees இந்த ஃபுல் ஒன் ஸ்டோன்.
ஓ, அங்கேருந்து இதில் வந்து மிக்ஸ் ஆகிருக்கு.
தெரியல, அதான் அந்த ட்ரேயில் இருக்கிறது எல்லாமே கம்மியாக இருந்தது. இந்த ஒரு வளையல் மட்டும் காஸ்ட்லியாக இருந்துச்சு. சார் காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வியூஸ்க்காக காட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
ம் ம் நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல இதெல்லாம் மாடல்ஸு.
ஆமாம், நோண்டி உள்ளேருந்து எடுத்தால் நிறைய வந்து நாலு வளையல் ரொம்ப நல்லா இருக்குது. இதை நான் மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேனே, அது யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
ம்
த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான், த்ரீ டுவெண்ட்டியோ என்னமோ இருந்துச்சு.
இப்போ நிறைய பேர் வந்து இதெல்லாம் பாண்டியன் பேங்கிள்ஸு டி நகரில் தான் இருக்குது, பாண்டியன் ஸ்டோரு அப்படின்றாங்க.
ம் ஆமாம், நிறைய இருக்குதான்.
இங்கேயே நிறைய கலெக்ஷன்ஸ் கிடைக்குது.
இங்கேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஆ
ஆனால் வந்து அது பேங்கிளுக்காக பிரம்மாண்டமான ஒரு கடை.
அது பாண்டியன். ஆ.
அதனால் அந்த பேங்கிள்ஸ்க்காக அது வந்து ஸ்பெஷல்.
எனக்கு தெரிஞ்சு எங்கே பக்கத்தில் ஏரியாவில் இருக்கோ அது கிடைக்குது இல்லையா?
ம் அது கரெக்டு தான். அவங்கவுங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்க வேண்டியது தான்.
ஆ.
பாண்டியன் ஸ்டோர் பேங்கிள்ஸ்னே வந்துருச்சு. இது எல்லாமே நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமான இருக்குது உங்களுக்கு ரேட்டில். டிசைன்ஸும் நிறைய வச்சுருக்காங்க, எக்கச்சக்கமாக இருக்குது. டிசைன்ஸும் நிறைய இருக்குது. Thousand seven hundred, five fifty, thousand, thousand two hundred. ஆரம் நெக்லஸ், ஆமாம் இயரிங்ஸோடு இருக்குது.
வித் இயரிங்ஸோடு இருக்குல்ல? ம்.
ஆரம் நெக்லஸ், அப்புறம் சின்ன பசங்க போடுற மாதிரியோ இல்லை காலேஜ் வேர்ஸ் போடுற மாதிரியோ எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஆனால் சாட்டர்டே சண்டே மட்டும் போயிடாதீங்க அந்த Jayachandra பக்கத்தில்.
Eight fifteen rupees. Saturday Sunday கூட்டமாக இருக்கும்.
செம்ம க்ரௌடாக இருக்கும் ஜெயச்சந்திரா, சரவணா எல்லாமே. வீக்லி டேஸ் தான் நமக்கு பொறுமையாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் சரி.
முன்னாடிலாம் ஜெயச்சந்திரன் டி நகரில் கூட்டமாக இருக்கும். இப்போ Pallikaranai யிலும் கூட்டமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், Pallikaranai வந்து ரொம்ப காலியாக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குது Pallikaranai.
ம்.
ஸோ ஜாலியாக ஒரு கரண்ட்டு கர கரண்ட்டு கட்டானா உடனே நம்ம அங்கே கிளம்பி போயிடுவோம்.
ஓ, பின்னாடி தெரு தான் இல்லை நீ?
ஆமாம், பின்னாடி தெரு முன்னாடி தெரு எப்படி வேணா வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம் தான்.
ஓ. ம்.
கரண்ட்டு கட் ஆயிடுச்சு இல்லை மெயின்டெனன்ஸ் தான் நம்ம அங்கே தானே கிளம்பி நான் பாட்டுன்னு போயிடுவோம் நாங்கள். ஸோ ஜாலியாக சுற்றிட்டு வருவோம்.
ம்.
இப்போ வந்து அப்பா பயமாக இருக்குது போகிறதுக்கே அங்கே, ஏன்னா செம்ம க்ரௌட் ஆயிடுச்சு. மெயினாக என்ன தெரியுமா?
சாட்டர்டே சண்டே தான் கூட்டம். சாட்டர்டே சண்டே.
ஆமாம், மெயினாக என்ன தெரியுமா, இந்த வெஜிடபிள்ஸ்லாம் மேலே போட்டாங்க ப்ரொவிஷன்ஸ் முன்னாடி கிடையாதுல்ல, அது போட்டோன்னு எல்லாரும் அது பட்ஜெட்டாக இருக்குது, அதை வாங்குறதுக்கு வராங்களா, அதனால செம்ம க்ரௌடாக இருக்குது.
ஆ. ஆமாம் ஆமாம்.
இது எல்லா நெக்லஸும் வந்து லோ பட்ஜெட்டானது தான். கவுண்டருக்குள்ளே இருக்கிறது எல்லாமே தான் காஸ்ட்லியாக இருக்கும். இது எல்லாமே ஆங்கரில் மாட்டிருக்கனால லோ பட்ஜெட்டாகவே தான் இருந்தது.
இதெல்லாம் நிறைய மாடல்ஸ் இங்கேயும் இருக்குது இல்லையா?
ஆமாம், நிறைய மாடல், ஒரு ஒரு கடையில் ஒரு ஒரு விதமான மாடல்ஸு, அவ்வளோதான். நம்ம போகும்போது எது பிடிக்கிறோம் அப்படியே தூக்கிட்டு வர வேண்டியது தான்.
தூக்கிட்டு வர்றதுன்னா ப பணம் கொடுக்க மாட்டியா?
பணம் கொடுக்கலன்னா வெளியவே என்ட்ரன்ஸில் விட மாட்டாதான் ஒருத்தர் நின்றுனே இருப்பாங்க ரெண்டு மூணு பேர்.
அப்புறம் தூக்கிட்டு வர வேண்டியது தான். நான் என்னன்னு தெரியல.
தூக்கிட்டு வரேன்னா வாங்க வாங்கிட்டு வர வேண்டியது தான்.
வாங்கிட்டு வரணும். சரி, இப்போ அந்த ரெண்டு எடுத்திருக்கியா? அது ஓகேவா உனக்கு?
ஆமாம், அது ஓகே. ஆனால் நான் திரும்பி வரப்போகிறேன் ரெண்டு நாள் கழிச்சு.
எதுக்காக அது?
அதான் டாலர் கலெக்ஷன்ஸு, டாலர் செயின் கலெக்ஷன்ஸ்லாம் வருதான் புதுசாக.
வேறு வருதுன்னா? ம்.
புதுசாக வரும்போது நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணோம்னா நல்லா இருக்கும்ல கலெக்ஷன்ஸு.
ம்
பெஸ்ட்டாக நம்ம ஃபஸ்ட்டு போய் தூக்கிடலாம்.
ம்
அதனால் ரெண்டு நாள் கழிச்சு வந்து போய் பார்க்கலான்ட்டு இருக்கேன்.
ம்
ஸோ போய் பார்ப்போம் முடிஞ்சிருச்சுன்னா சரியா. ஆனால் இங்கேயும் இருக்குது உங்களுக்கு ஐம்பொன் டாலர்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம். இந்த கலர்லாம் நல்லா இருக்கு பாரு. மல்டி கலர்ஸ் எல்லாம் இருக்குது இதில்.
ம் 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 நெக்லஸ் டைப்பில் வருது. இதெல்லாம் ஆரம் டைப், ஆரம் நெக்லஸோட செட்டாகவே வருது உங்களுக்கு.
ஸோ இங்கே சரி சரி, இப்போது ஜெயச்சந்திரனில் வந்தேன்னா வெறும் இது மட்டும் தான் பார்க்க போறியா, இல்லை வேறு போயிட்டு உள்ளே வேறு ஏதாவது வெரைட்டிஸ் ஏதாவது பார்க்க போகிற?
தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் தான் இது. ம் சொல். ம் எதுவுமே கிடையாது. இது ஃபேன்சி ஐட்டம்காக தான் வந்தேன் நான்.
ம்.
இப்போ ஃபேன்சி ஐட்டம்க்கு வந்து அடிக்ட் ஆகிட்டேன்.
ம். ஓகே.
பார்த்துட்டு கீழே போய் ஜீன்ஸ் மட்டும் கிடைக்குதான்னு பசங்களுக்கு பார்த்துட்டு, பசங்கன்னா பசங்க நான் அதை பொண்ணுங்களுக்கு ஜீன்ஸ் கிடைக்குதான்னு பார்த்துட்டு நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன் வீட்டுக்கு.
பொண்ணு இல்லை, இந்த கிராசரி அதெல்லாம் வாங்க மாட்டியா? வெஜிடபிள்ஸு கிராசரி.
ஆஹா, அங்கே க்ரௌடு செம்ம க்ரௌடு, மேலே நான் போக மாட்டேன். நமக்கு செகண்ட் ஃப்ளோரோட முடிஞ்சிருச்சு வேலை.
ம்.
அந்த செப்பல் செக்ஷன், ஃபேன்சி ஐட்டமும் கொஞ்சம் ட்ரெஸ்ஸு அதுதான்.
ம்.
இது ஃபுல்லாக ஆன்டிக் ஜுவல்லரிங்க. இது ஃபுல்லாகவே ஆன்டிக் தான். எல்லாம் budget five forty, six hundred, six five eighty அந்த ரேஞ்சில் இருக்க ஆன்டிக் ஜுவல்லரி பாருங்கள். ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான் இது எல்லாமே. அந்த ஆரத்தோட வந்து ரெண்டு இயரிங் கொடுத்துட்றாங்க.
இது நல்லா இருக்குல்ல இந்த மாதிரி மாடல்ஸு.
நைன்ட்டி ருபீஸ். இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் போடலாம்.
சின்ன குழந்தைங்களுக்கா?
ஆமாம் ஆமாம், அப்படி தான் இருக்குது அந்த மாடல். பெரியவங்களுக்குலாம் அந்த ஆன்டிக்ல இருந்துட்டு பாரு ஆரம் நெக்லஸ் அதெல்லாம் தான் நல்லாயிருக்கும் பெரியவங்களுக்கு.
ம்
ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் இல்லை குட்டி பாப்பாக்கெல்லாம் போட்டு விட்டுட்டு அழகாக இருக்கும். அவ்வளோ எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ். ஆனால் சாரி சங்கி சின்னதாக இருக்கும் போது இது மாதிரி கலெக்ஷன்ஸ் அவ்வளோ இல்லைல்ல.
ம்
இப்போல்லாம் நிறைய வந்துருச்சு கலெக்ஷன்ஸ். இது வந்து பிளாக் மெட்டல்லே ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு இருக்குது. இது செம்மையாக இருக்குது. இந்த மாதிரிலாம் ஒரு காலத்தில் வந்து தேடி இருக்கு. அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரிலாம் பிளாக் மெட்டலில் நிறையெல்லாம் இருக்கவே இருக்காதா?
ம்
இப்போல்லாம் எல்லா கடையிலுமே இருக்குது, எங்கே போனாலும். சரியா? இது ஃபுல்லாக எடுத்து முடிச்சுட்டு கீழே பார்த்துட்டு நம்ம கிளம்புவோம்.
ம்
சரியா? நீ வாங்கியே தரமாட்டேற, இட்டுன்னு வர. ஓகே, ரெண்டு, அதுதான் ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு, அது மேலே போகவே மாட்டுது.
அதான் அந்த ரெண்டு எடுத்து வச்சுருக்கல. ம் ஓ சரி, இன்னும் ரெண்டு
அதான் ரெண்டு நாள் கழிச்சு வர போகிறல, அப்போ இன்னும் ரெண்டு.
பச்சா. அது மாதிரி நீ அப்பப்போ நீ வர, அப்பப்போ எடுத்துன்னு போகிற.
ம் அப்பப்போ வர அப்போ வர மாட்டல்லாம் கூட இருக்குது.
ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு.
நைன்ட்டி ருபீஸ் தான் இருக்குது. சூப்பராக இருக்கு பாரு மாட்டல், செம்மையாக இருக்குது மாட்டல் கூட.
ம்
ஆனால் இதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணவே மாட்டோம், சும்மா பார்த்துட்டு ரசிக்கலாம். ஓகேடா செம்மையாக இருக்குடான்னு சொல்லிட்டு. நார்மலாக ஒரு செயின், கம்பல், வளையல், அதுக்கு மேலே வந்து எதுவுமே கிடையாது. சரியா?
ஓகே, இப்போ இங்கே இந்த கடையில் வந்து என்ன ஸ்பெஷலு, என்ன கம்மியாக விலையில் கிடைக்குது இப்போ வந்து?
பேங்கிள்ஸ் நல்லா இருக்கு. சிக்ஸ் மந்த்ஸ் கிட்ட கிட்ட வருது பேங்கிள்ஸு.
ம்
ஆன்டிக் கொலுசு நல்லாயிருக்கும் இங்கே. அதுக்கப்புறம் நார்மல் செயின்ஸ் நல்லாயிருக்கும்.
ம் ம்
இதெல்லாம் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ணாலே தாராளமாக வரும். அதை தவிர இப்போ நான் பார்த்ததுல எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா, ஆன்டிக்லேயே வந்து ஆரம் ரொம்ப நல்லா இருந்தது. ஃபைவ் ஃபிஃப்டிக்கெலாம் செம்மையாக இருக்குது. லாங் ஆரம், ரெண்டு இயரிங் போட்டிருக்காங்க.
ம்
நான் அதனால தான் அது ஒன்றே ஒன்று மட்டும் ட்ரை பண்ணி பார்த்தேன் பாரு. அந்த ஆரம் செம்மையாக பிடிச்சிருக்கு எனக்கு.
ம்
ஸோ அந்த ஆரத்தை மட்டும் தட்டி தூக்கிட்டாச்சு, ஒரு வளையல் தூக்கியாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ம்
இதெல்லாம் வந்து பரதநாட்டிய கிளாஸ்க்காக போடுவாங்க பார், அந்த மாதிரி ஜுவல்லரிஸ் முத்து வச்சுட்டு இது மாதிரி இருக்கிறது, நெத்தியில் போடுறது, அதுக்காக யூஸ் பண்ணுறது இது.
ம் ஓ, அதுக்கு யூஸ் பண்ணுறது இது.
இது ரெகுலராக எல்லோரும் யூஸ் பண்ண மாட்டாங்க.
ம் ம்
அவங்க யூஸ் பண்ணுற மாடல்ஸ் இது எல்லாமே அதுக்கு சம்ம ஆ ஆமாம், அது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே தான் இது எல்லாமே.
அது ட்ரெடிஷ்னலாக இருக்கிறது. ம் ஓஹோ,
ஸோ எல்லாமே இருக்குது. பிளாக் மெட்டலும் இருக்குது. இது எல்லாமே ஆங்கரில் மாட்டி வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே பார்த்துட்டே வந்துட்டு நமக்கு எது வேணுமோ அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
எதுவும் சொல்ல மாட்டாங்களா? அப்படின்னா நிறைய பேர் நான் கூப்பிட்டு வந்து அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பேனே நான்.
ஐயோ, ம் பிளாக் மெட்டல்லாம் சூப்பராக இருக்கு வரேன். இதெல்லாம் அழகாக இருக்குது.
ம்
சரி ஓகே. ஆனால் எதுவுமே வந்து நம்ம பசங்க போடவே மாட்டாங்க. ஸோ அதனால் எனக்கு எதுவுமே வாங்க மாட்டேன். எனக்கு மட்டும் ஏதாச்சும் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியது தான்.
சரி, அந்த ரெண்டு எடுத்துகிட்டு இல்லை, இன்னும் ரெண்டு நாளில் வரும்போது இன்னும் ரெண்டு எடுப்பேல்ல.
சரியா? ம் ஆமாம் ஆமாம், நெக்லஸ் ஆறாயிரம் சி ஐம்பொண்ணு செயின் நெக்லஸ்க்காக வர போகிறேன்.
ஆனால் ரெண்டுனா ரெண்டு இல்லை, ரெண்டு ரெண்டு செட்டு எடுத்துருக்க இப்போ நீ.
ஆமாம் ஆமாம், சரியா?
ஆ, பொண்ணுங்களுக்காக ரெண்டு ரெண்டு செட்டு எடுத்துருக்குற.
ம்
ஓகே, நெக்ஸ்ட் டைம் வரும்போது திருப்பி வேறு எடுக்க போகிற.
ஆமாம், அது வரும்னு சொல்லியிருக்காங்க டூ டேஸில் கலெக்ஷன்ஸு. ஸோ டூ டேஸ் கழிச்சு நான் வந்து பார்க்கணும். அப்போ வர சரி ஓகே, நம்ம போகலாம். ஜீன்ஸு பேண்ட்டு பார்த்துட்டு போக டைம் கரெக்டாக இருக்கும். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளீஸ் பக்கத்தில் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்படியே ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.